அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து குழந்தை வளர்ப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. பெற்றோர்களும் குழந்தைகளோட மனநிலை புரிந்து கொள்வதில்லை. குழந்தைகள் எதை விரும்புகிறார்களோ, எப்பொழுது விரும்புகிறார்களோ அதை உடனே செய்து கொடுக்க வேண்டும் என்ற நினைவுதான் பெற்றோர்களுக்கு வருகிறது. இதனுடைய விளைவு குழந்தைகளுடைய இழப்பு அல்லது இறப்பு. இன்று தினமும் ஒரு தகவல் வந்து கொண்டே இருக்கிறது குழந்தைகளை பற்றின இறப்பு சம்பந்தமாக. ஏன் இந்த குழந்தைகள் இது போன்ற இறப்பு ஏற்படுகிறது அல்லது இழப்பு ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை வளர்ப்பில் தான் கிடைத்தது போல் தனக்கு எதுவும் கிடைக்கவில்லை, தன் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும், அந்த குழந்தைகள் மற்ற குழந்தைகளைப் போல சந்தோஷமாக எல்லா வசதிகளையோடும் இருக்கணும்னு பெற்றோர்களோட ஆசை, பேராசை. இதனுடைய விளைவு குழந்தைகளினுடைய இறப்பு, இழப்பு. அப்போது பெற்றோர்கள் ஏன் மாற்றிக்கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லைன்னா, இதுதான் இன்றைக்கு நடைபெற்று கொடு இருக்கின்ற டிஜிட்டல் உலகத்தில் ஒரு போதை. இந்த போதை ஒரு ஃபோனாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அதிகமாக இருக்கிறது ஃபோன், அதாவது மீடியா. இந்த மீடியாக்களில் வரக்கூடியது பார்த்தோம்னா அனுதினமும் பெற்றோர்களே இதை கையில் வச்சுக்கிட்டே தான் சுற்றுறாங்க. அப்போ அந்த குழந்தை அதை எடுக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக எடுக்கும். அந்த ம மீடியாவை பெற்றோர்கள் பார்க்குறப்ப அந்த குழந்தை தானாக தானும் இதுபோல் பார்க்கணுங்கிற எண்ணத்துக்கு வந்துடுது. அது கொடுக்கலங்கிற பட்சத்தில் இறப்புக்கும் கூட தயாராகுது. இன்றைக்கு வந்த ஒரு தகவல் கூட இதுதான். மொபைல் கொடுக்கவில்லை என்பதற்காக ஒரு தூக்கிலிட்டு ஒரு நான்கு வயது குழந்தை இழந் இறந்து விட்டதாக தகவல். அப்போ பெற்றோர்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? இந்த குழந்தையை சரிப்படுத்துகிறேங்கிற பேர்லையும் முறைப்படுத்துகிறேங்கிற பேர்லையும் தான் பார்த்துக்கிட்டு தன் கண் முன்னாடியே குழந்தைகளுக்கு கொடுக்காம இருக்கிறாங்க நிறைய பெற்றோர்கள். இது மீடியா, மொபைல் மட்டும் கிடையாது, அனைத்து விஷயத்திலையும் தான். பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தை அடம் பிடிக்குது, ஒன்று வேணும்னு பிடிவாதம் பிடிக்குதுன்னா அதற்கு மாற்று வழி எடுப்பதே இல்லை. அந்த குழந்தையை அழ வச்சு வேதனைப்படுத்தி சங்கடப்படுத்தி அந்த குழந்தை எதையை கேட்டதோ அதை உடனே கையில் கொடுத்து அந்த குழந்தைய அதிலிருந்து நியூட்ரல் பண்ணி விட்டுறாங்க. அந்த குழந்தை ஒரு வயசுலேருந்தே இது பழகிடுது. அஞ்சு வயசு நாலு வயசு வர்றப்ப அந்த குழந்தை எது சொன்னாலும் கேட்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுருது. பெற்றோர்கள் மாறினால் மட்டும்தான் மொபைல் அடிக்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த மீடியாவை பார்க்கக்கூடிய குழந்தைகள் அதிலிருந்து விடுபடும்.
பெற்றோர்கள் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் தன் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக. அப்போ நாங்கள் எதுவுமே பார்க்கக்கூடாதா, நாங்கள் எதுவுமே செய்யக்கூடாதானா உங்களுக்கு எதற்கு ஃபோன் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, உங்களுடைய தேவை என்ன? இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் டியூட்டிக்கு போகிறீங்க, சமைக்கிறீங்க, வீட்டு வேலைகள் செய்கிறீங்க, அதை கூட விட்டு போட்டு தான் பெரும்பாலும் பெற்றோர்கள் மீடியாக்களில் உட்காண்ட்ருக்குறாங்க. அதாவது மீடியாங்கிறது பார்க்குறது, நாடகம் பார்க்குறதோ ஒரு சீரியல் பார்க்குறதோ மட்டும் கிடையாது, பாட்டு கேட்குறது மட்டும் கிடையாது, ஒரு ஷார்ட்டு ரீல்ஸ் பார்க்குறது மட்டும் கிடையாது. ஃபோன் எடுத்தாங்கன்னா தன்னுடைய பெற்றோர்களிடத்துலையோ உடன் பிறந்தவர்களிட்டலையோ மற்றவர்களிட்டையோ நண்பர்களிட்டையோ பேசுகிறேங்கிற பேரில் மணிக்கணக்காக மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய குழந்தைகள் தானும் செய்தால் என்ற செய்தால் என்ன என்ற நிலைக்கு வந்து அவங்க பேசுகிறாங்க, இவங்க பார்க்குறாங்க, ரெண்டும் ஒன்று தான். அப்போது குழந்தைகளை சொல்லி தவறு இல்லை, பெற்றோர்களினுடைய செயல்பாடு தான் குழந்தைகளின் இழப்பு இறப்பாக தோன்றிவிடுகிறது. அந்த குழந்தையின் எதிர்காலமே கேள்விக்குறியாகவும் மாறிவிடுகிறது. இந்த இழப்பை மறக்க முடியாத ஒரு குற்ற உணர்வாகவும் கூட மாறிவிடுகிறது. இதை கொடுத்திருந்தால் என் குழந்தை உயிரோடு இருந்திருக்குமே என்ற ஏக்க நிலைக்கு தள்ளிவிடுகிறார்கள். பெற்றோர்களின் சூழ்நிலை இந்த மீடியாவிலும் பொழுதுபோக்குக்காக தன்னை என்டர்டெயின்மெண்ட்டாக மற்றவர்களைப் போல் வைத்து கொள்ள வேண்டும் என்று இதில் போய் சிக்கிக்கிறாங்க. தன் மற்றவர்களைப் போல வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குது, எப்படியெல்லாம் உழைக்கலாம், என்னென்ன வேலைகள் செய்வதாம் என்று யாரும் சிந்திப்பதே இல்லை. இந்த மீடியாக்குள்ளே போயிட்டு தனக்கு தேவை இந்த மீடியா, தனக்கு தேவை என்டர்டெயின்மெண்ட், தனக்கு தேவை சந்தோஷம், வாழ்வது ஒரு முறை, இது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போனால் என்னன்னு நினைக்கிறாங்க. இதே தான் அந்த குழந்தையும் நினைக்கிது, எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு இது இருந்தால் போதும்னு சொல்லி அந்த மொபைல்லையே உட்காந்துக்கிறாங்க. அந்த பெற்றோர்களும் இந்த குழந்தை சும்மா நொய்யு நொய்யின்னு நொச்சிக்கிட்டே இருக்கும், எதையாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா வெளியில் கூட்டிகிட்டு போக சொல்லும், இதுக்கெல்லாம் பேசாமல் இதை கொடுத்துட்டேன் என்ற நச்சு இல்லாமல் இருக்குமில்ல அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. இதனுடைய விளைவு தான் அந்த குழந்தையோட இழப்பு இறப்பாக மாறிடுது. இந்த குழந்தைங்க போய் ஸ்கூலில் அடாப்ட் ஆகிறது மிகப்பெரிய சிக்கலாக மாறிடுது. அவங்களும் சிரமப்படுறாங்க. இதை பெற்றோர்கள் புரிந்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளை முறைப்படுத்த, வழிப்படுத்த, எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி பழக்க வேண்டும்னே தெரியாமல் வளர்த்தியோட விளைவு தான் இன்றைக்கி எயித்து நைன்த்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸும் கூட பாதிப்பு, சைக்காட்ரிக் ப்ராப்ளம் நிறைய இருக்கிறதா, மனரீதியான பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதாக பல ரிசர்ச் எல்லாம் சொல்லிகிட்டே வர்றாங்க. குழந்தையை வளர்க்க வேண்டுமா, பழக்க வேண்டுமா, முறைப்படுத்த வேண்டுமா? பெற்றோர்கள் புரிந்து கொண்டால் குழந்தைகளின் எதிர்காலம் நல்லா இருக்கும். பெற்றோர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அந்த குழந்தைகளின் எதிர்காலம் உங்கள் கண்முன்னே வீணாவதையும் அழிந்து விடுவதையும் அழிந்து கொண்டிருப்பதையும் பார்த்து வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்க முடியும். இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட்டு குழந்தைகளை முறைப்படுத்தவும் வலுப்படுத்தவும் எதிர்கால சந்ததியை உருவாக்குவதற்கும் அந்த டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைக்கவும் வளர்ச்சி நோக்கி எடுத்து செல்வதற்கு தான் எங்களுடைய MSK லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் MSK mentoring ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.